அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை நாளுக்கு நாள் கேள்விக்குறி ஆகிக்கொண்டே இருக்கிறது என்று தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை பண்பிற்கு ஏற்ற நபர் இல்லை என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் பயணிக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளும் தற்பொழுது புரிய துவங்கிட்டாங்க. ஏற்கனவே தொண்டர்கள் அதை புரிந்த காரணத்தினால தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு தோல்வியை 40க்கு 40 நாடாளுமன்ற தொகுதியில் புதுச்சேரி உட்பட ஒரு தோல்வியை பரிசாக கொடுத்து உங்களுடைய தலைமை போதாது, ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்கின்ற குரலை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தாங்க. இப்படிப்பட்ட வேளையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இனி யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறார், கட்சியை ஒருங்கிணைக்கப் போகிறாரா, அடுத்த கட்ட நகர்வுகள் அதிமுகவிற்குள்ளாக எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பலர் தங்களுடைய யூகத்தை கருத்தாக பதிவு பண்ணாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த வாரத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. இப்போ என்டிஏ கூட்டணியில் அதிமுக அங்கம் வகிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதுலேயும் குறிப்பாக கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பாக தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவுமில்லை என்று சொன்னார். இன்னும் ஒரு வருஷம் முழுசாக முடியுங்களாட்டி இன்னைக்கு பாஜகவினுடைய கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போயிட்டாரு. போனதனுடைய விளைவு என்ன? இன்னைக்கு வந்து பாஜகவோட கூட்டணி வைக்க வேண்டும் என்று சொன்னதும் நம்ம தான். இன்னைக்கு வைத்ததனால் இங்கே என்னென்ன பிரச்சனைகள்லாம் நடக்குது என்பதை தெளிவுபடுத்த வேண்டியதும் நம்மளுடைய கடமை தான். அதைத்தான் நம்ம தெளிவுபடுத்திட்டு இருக்கிறோம். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போய் இப்படி கூட்டணி வச்சதுனால முன்னாள் எம்எல்ஏ ஒருத்தர் கட்சியிலிருந்து விலகி இருந்தார். அப்படிப்பட்ட வேளையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் சிறுபான்மையினர் நகர செயலாளர் முகமது கனி அவர்கள் இப்போ கட்சியிலிருந்து விலகிறேன்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை அந்த மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் அவர்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பிட்டு தான் வந்து கட்சியிலிருந்து விலகிக் கொள்கிறேன் என்று சொல்லி இருக்கிறாரு. இதற்கு முன்பாக பார்த்தோமே ஆனால் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் சைலண்ட் மோடில் இருந்தார். இப்போ நேற்று தான் கொஞ்சம் ஆக்டிவ் மோடுக்கு வர்றாரு. என்ன காரணம் அப்படின்னா, பாஜகவோடு கூட்டணி வச்சோம்னா நான் கட்சியிலிருந்து விலகிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் தான் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள். அதே போல பல பேர் வந்து இந்த கூட்டணியை விரும்பாம இருக்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்கவுங்க இருக்கக்கூடிய பகுதி, அந்த பகுதியில் சிறுபான்மையினர் மக்களுடைய வாக்கு வங்கி, வாக்கு சதவீதத்தை பொறுத்து அவங்கெல்லாம் இந்த கூட்டணி வேணும் வேணான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. உண்மையிலேயே தவறு யார் மேலே இருக்குது? இன்னைக்கு வந்து இந்த கூட்டணி உறுதிப்படுத்துனதுனால இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவறு பண்ணிட்டாரா? இல்லை இந்த மாதிரி கட்சியிலிருந்து விலகிறோம்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுக்குறாங்கல்ல, இல்லை கட்சியிலிருந்து தன்னைத்தானே விலக்கிக் கொள்கிறாங்கல்ல, அப்போ அவங்க மீது தவறு இருக்கிறதா என்று பார்த்தோமேயானால், ஒரு கூட்டணி அமைக்க போகிறோம் அப்படின்னா ஒரு பொதுக்குழு கூட்டினார்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நான் ஒற்றை தலைமையாக வரணும், எனக்கு பதவி வேணும், அதற்காக நான் ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டி ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கி நான் தான் கட்சிக்கு ஒற்றை தலைமைன்னு சொல்லிட்டு ஒரு வேலையை செஞ்சார்ல, ஒரு சதி வேலையை செஞ்சார்ல. அதற்கு பின்பு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒரு பொதுக்குழுவை கூட்டினார்ல, பாஜகவோடு நீ எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லை என்பதை பொதுக்குழு வந்து முடிவெடுக்கிறது என்று சொல்லி சொன்னார்ல. இதற்கெல்லாம் பொதுக்குழுவை கூட்டின எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு இந்த கூட்டணியை வைக்க போறோம் அப்படின்றது முன்கூட்டியே அவருக்கு தெரிந்திருக்கும்ல. அப்போ ஒரு பொதுக்குழுவை கூட்டியிருக்கலாம்ல, அவருக்கு தான் தலைமை பண்பு இருக்கிறது அப்படின்னா கூட்டி எல்லாத்தையும் சொல்லியிருக்கலாம்ல, ஏங்க இந்த மாதிரி வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கலாங்க, அதற்கு காரணங்கள் இந்தந்த காரணங்கள், அவங்க நம்ம கூட வர்றதுனால இந்தந்த ப்ளஸ் நமக்கு இருக்கு, மைனஸும் இந்தந்த விஷயங்கள் இருக்கு, அந்த மைனஸை எப்படி ப்ளஸ்ஸாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூத்த அமைச்சர்கள்ட்ட, மூத்த முக்கிய நிர்வாகிகள்கிட்ட கழக நிர்வாகிகள்கிட்ட, பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள்ட்ட ஒரு விவாதத்தை முன்வைத்திருந்தோமே ஆனால் அவங்க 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 கருத்தை சொல்லியிருப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவை எடுத்து அனைவருடைய கருத்தையும் பரிசீலனை பண்ணி அந்த முடிவு எடுத்திருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு இது போன்ற இந்த பேச்சுக்கள்லாம் வந்திருக்குமா? இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே சொன்னாங்க, பாஜகவோடு கூட்டணி வைக்க வேண்டும், நம்ம வந்து ஒரு 15-20 சீட்டுக்கு மேலே வந்து வெற்றி பெறலாம், இன்னும் கடுமையாக உழைத்தோமே ஆனால் 40க்கு 40 கூட வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கல. காலமான காலத்தில் இப்போ தான் அவருக்கு வந்து புத்தி வந்திருக்கு. அது எதற்காக? அதுல டிமாண்ட் வச்சுலாம் போய் ஒரு கட்சியில் சேர்றாராம். ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியில் சேர்க்கக்கூடாது, ஆனால் டிடிவி தினகரன் அவர்களை கட்சியில் சேர்க்கக்கூடாது, சின்னம்மா அவர்களை கட்சியில் சேர்க்கக்கூடாது. என்ன நினைச்சிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? 2021 அமமுக என்கின்ற கட்சி வெறும் 3 லட்சம் ஓட்டு தான் பிரிச்சாங்க. ஆனால் டிடிவி தினகரன் அவர்களுடைய தலைமையில் வெறும் 3% ஓட்டு. அந்த 3% ஓட்டில் தான் அதிமுக தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கிருந்த அந்த பொன்னான வாய்ப்பை இழந்தது. இன்னைக்கு இப்படி 4 துண்டுகளாக பிரிந்திருக்கக்கூடிய வேலையில எப்படி அதிமுக ஆட்சி அமைக்கும்? இன்னைக்கு பலமுனை போட்டி வந்துருச்சுங்க. திரும்ப திரும்ப அதான சொல்லிட்டு இருக்கிறோம், பலமுனை போட்டி வந்துருச்சு. இந்த பலமுனை போட்டியில எப்படி நம்ம எதிர்நீச்சல் அடித்து முதலிடத்திற்கு வரப்போகிறோம்? திமுக அவங்களுடைய கூட்டணி இன்டாக்டா வச்சு தேர்தல் காலத்திற்கு இப்பொழுது இருந்தே தயாராகி கொண்டிருக்கிறாங்க. ஏறக்குறைய வேட்பாளர்கள் வர தேர்வுலாம் பண்ணி முடிச்சுட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அதிமுகவை பாருங்க, திரும்பி எடப்பாடி பழனிசாமியோட தலைமையில யாரை வேட்பாளராக போடுவது என்று கூட தெரியல, கூட்டணிக்கு யார் யார் வருவாங்கன்னு சொல்லி தெரியல. எல்லாம் கடைசி நேரத்தில் பார்த்துக்கலாம், கடைசி நேரத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்றும் புரட்சி தலைவர் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்றும் மாண்புமிகு அம்மா அவர்கள் கிடையாது. அதனால தான் சொல்கிறோம், பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் ஒன்று சேரணும். அப்போ தான் அதிமுகவே வலிமைப்படும், அதிமுக தொண்டர்கள் உற்சாகம் அடைவாங்க, அப்போ தான் நம்ம தேர்தல் களத்திற்கு செல்ல முடியும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடன் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளும் ஒருங்கிணைந்த அதிமுகவை விரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு. செய்தியாளர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, இப்போ 2026 உங்களுடைய தேர்தல் வியூகம் என்ன? பாஜகவோட கூட்டணி, இப்போ அதிமுக ஒருங்கிணைப்பதற்கான வழிகள் இருக்கிறதா? ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், அவர்களை பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி கேட்கும் பொழுது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. இந்த மாதிரி கட்சி வந்து 2026 பலமாக நாங்கள் தேர்தல் களத்துக்கு போவோம், அதிமுக ஒன்றிணைந்து கூட்டணியை பலப்படுத்தி 2026 ஆட்சி அமைப்போம்னு சொல்கிறாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன? கட்சி ஒன்றாகணும். கட்சி ஒன்றாகினா தான் நம்ம ஆட்சி அமைக்க முடியும். அப்போ தான் நமக்கான சக்தி, நமக்கான வலிமை நம்ம இடத்துல இருக்கும். இன்னைக்கு ஒரு எதிர்கட்சியாக கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களால் சிறப்பாக செயல்பட முடியலையேங்க. எத்தனை போராட்டத்துங்க முன்னெடுத்திருக்கிறாரு. கடமைக்கு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக தானும் இருக்கிறேன், தான் தான் எதிர்க்கட்சி தலைவர் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு சில கண் துடைப்பிற்கான ஒரு சில போராட்டத்தை தான் அவர் அறிவிச்சிருக்கிறாரு. மற்றபடி அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? இன்னைக்கு ஒரு எதிர்கட்சியாக திமுக அவருக்கு எத்தனை இடங்கள்ல நம்ம அழுத்தம் கொடுத்துருக்கலாம். தமிழக மக்கள்கிட்ட வீதி வீதியாக போய் கேளுங்க, திமுக ஆட்சி உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு. யாருக்குமே பிடிக்கல. பிடிக்காத ஒரு ஆட்சி, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஒரு அழுத்தமும் இல்லாமல் ரொம்ப சுதந்திரமாக தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன? எதிர்கட்சி பலவீனமாக இருப்பது தான். இன்னைக்கு ஒரு மாநிலத்தில் இல்லை ஒரு தேசத்தில் ஒரு ஆட்சி நடக்கிறது, அந்த ஆட்சி நல்லாட்சியாக நடக்கிறதே ஆனால் அதற்கு காரணம் ஆளுங்கட்சி மட்டுமல்ல, எதிர்கட்சிகளும் சரியாக தங்களுடைய பணிகளை செஞ்சாதான் ஆளுங்கட்சி சிறப்பாக பணியாற்ற முடியும். ஏன்னா நம்ம கேட்கக்கூடிய அந்த கேள்விகள் அவர்களை திருத்தக்கூடிய வழிகளாக அமைய வேண்டும். அப்படி அமைஞ்சாதான் நல்லாட்சி தான் ஒவ்வொரு மாநிலத்தில் நடக்கும். அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் திமுகவினுடைய ஊதுகுழலாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எப்படி திமுக ஆட்சி செய்வாங்க? இன்னைக்கு வந்து நாளைக்கே எலெக்ஷன் வந்தால் கூட அதற்கு தேவையான அத்தனை பொருளாதார ரீதியாக எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க. திமுகவை சேர்ந்தவங்க பொருளாதாரத்தை வச்சு நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு, அதையும் தாண்டி மக்களுடைய மனங்களை வெல்ல வேண்டும், மக்களுடைய அன்பை பெற வேண்டும். அப்படிலாம் நினைச்சா தான் அந்த விஷயத்துக்கு அந்த இடத்துக்கு இவங்க போய் சேர முடியும். இன்னைக்கு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, ஆட்சி மாற்றம் உறுதியாக தமிழ்நாட்டில் நடந்தே தீர வேண்டும், இதற்கு மேலும் திமுகவுடைய ஆட்சி தமிழகத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அதற்கு ஒரே ஒரு டிமாண்டை மக்கள் வைக்கிறாங்க. அதிமுக தான் சிறப்பான ஒரு கட்சி. இதுவரை ஏறக்குறைய 53 ஆண்டுகள் தமிழக மக்களுக்காக தொடர்ந்து மக்கள் பணியாற்றிய ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். அந்த இயக்கம் மீண்டும் ஆட்சிக்கு வர வேணும். அந்த இயக்கம் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா அதற்கு ஒருங்கிணைந்த அதிமுக இருக்கணும். அதுதான் மக்கள் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. அதை விட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இல்லை KP Munusamy சொல்றாரு, RB Udhayakumar சொல்றாரு, ஜெயக்குமார் சொல்றாரு, நான் வந்து கட்சியை ஒருங்கிணைக்க மாட்டேன், அப்படி ஒருங்கிணைச்சா இவங்களுக்கு பூரா பிரச்சனை வந்துடும்னு சொல்லிட்டு அவர் நினைச்சாரு அப்படின்னா ஒரு 3 பேர் 4 பேருடைய சுயநலத்திற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காக ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா அது அவங்களை அரசியலிலிருந்து அழித்து விடும். அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தினுடைய பொதுநலத்திற்காக ஒரு முடிவெடுக்கிறோம் அப்படின்னா அது அதிமுகவை இன்னும் 100 ஆண்டு அல்ல, ஓராயிரம் ஆண்டு அல்ல, 100,000 ஆண்டுகள் தமிழகத்தில் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அதை நோக்கி பயணிப்போம். ஆனால் சைதை துரைசாமி அவர்கள் கூட சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொன்னாங்க, இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி வச்சதுனால வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வாக்குகள் வந்து இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு அதிமுகவிற்கு, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி செய்தியாளர் கேட்டாங்க. அதற்கு அண்ணன் சைதை துரைசாமி அவர்கள் மிகச் சிறப்பாக பதில் சொன்னாங்க. இன்னைக்கு சிறுபான்மையினர் மக்களுடைய வாக்கு புரட்சித் தலைவர் அவருடைய காலத்திலிருந்து, மாண்புமிகு அம்மா அவருடைய காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நமக்கு விழுக வேண்டிய வாக்கு விழுந்து கொண்டு தான் இருக்கிறது. அதற்கு வந்து இவங்க கூட்டணிக்கு இருக்கிறாங்க, அவங்க கூட்டணிக்கு இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் இல்லை. நமக்கான வாக்கு வங்கி சிறுபான்மையின மக்களிடத்துல இருக்கத்தான் செய்கிறது. குறிப்பாக ஒரு சில ஒரு 10 தொகுதி 15 தொகுதிகளில் கூடுதலாக அந்த மக்கள் இருக்கிறாங்க. இருக்கும் பொழுது நமக்கு வர வேண்டிய வாக்குகள் போக மீதி வாக்குகள் வேறு கட்சிக்கு விழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அது இருக்கத்தான் செய்யும் அரசியலில். அதற்காக ஒரு 15 தொகுதிகள் 20 தொகுதிகளில் வந்து நம்ம வெற்றி வாய்ப்பை பார்த்து கொண்டு 200 தொகுதி 210 தொகுதிகள் நம்ம வந்து அசால்ட்டாக விட்டுட்டு போக முடியாது. அப்போ அதை நோக்கி பார்க்கணும். அதிகமான அளவு எங்கே போனால் நமக்கு கெயின் இருக்குது, நம்மளுடைய வெற்றி எது சாத்தியப்படுத்தும், அந்த வாக்கையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் என்ன, அதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன, அதை நோக்கி தான் பயணிக்கணும். அதை விட்டுட்டு இந்த கூட்டணி வந்துச்சாக்க நமக்கு வந்து தோல்வி, இப்போ ஒரு 15 தொகுதியில் தோல்வி அடைஞ்சிரும்னு சொல்லிட்டு வெறும் 15 தொகுதியை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பை இழந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சைதை துரைசாமி அவர்கள் சொன்னாங்க. அதுதான் நிதர்சனமான கருத்தும் கூட. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக கூட்டணி, அதாவது NDA கூட்டணியில் வந்து இணைந்திருக்கிறாரு அப்படின்னா அவர் தங்களுடைய விளக்கத்தை என்ன காரணத்துக்காக நம்ம கூட்டணி அமைச்சிருக்கிறோம், அதனால் நமக்கு என்ன ப்ளஸ் என்ன மைனஸ்ன்னு சொல்லிட்டு அவர் வந்து அவரை சார்ந்தவர்களிடத்தில் எடுத்து சொல்லியிருக்கணும். ஆனால் அவர் எடுத்து சொன்னால் கேட்கக்கூடிய நிலைமையில அவர் உடன் இருக்கக்கூடியவங்க இல்லை. என்ன காரணம்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நல்ல ஒரு ஆளுமை தன்மை உள்ளவர் இல்லை, அதுதான் உண்மை. அதற்கு தான் நம்ம சொல்கிறோம், ஐயா ஓபிஎஸ் அவர்களை முன்னிலைப்படுத்தி 2026 தேர்தல் காலத்தில் என்டிஏ கூட்டணியில் அதிமுகவுடைய தமிழ்நாட்டில் அதிமுகவுடைய தலைமையில் ஐயா ஓபிஎஸ் அவர்களை முன்னிலைப்படுத்தி தேர்தல் களத்திற்கு செல்லும் பொழுது மாண்புமிகு அம்மா அவருடைய அரசியல் வாரிசு என்கின்ற இமேஜ் இருக்குது. அந்த இமேஜ் தான் நம்மளை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். உறுதியாக ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது வந்து சமரசமாக பேசி முடிவெடுக்கப்பட்டாலும் சரி, தேர்தல் ஆணையங்கள் வாயிலாக நீதி நிலைநாட்டப்பட்டாலும் சரி, எப்படி பார்த்தாலும் ஒருங்கிணைந்த அதிமுக ஏறக்குறைய உறுதிதான். அந்த ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிய பின்பு ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில் மிகப்பெரிய அளவில் ஒரு மெகா கூட்டணி, என்டிஏ கூட்டணியுடன் இன்னும் வேறு வரக்கூடிய அந்த கட்சிகளை இணைத்து மிகப்பெரிய மெகா கூட்டணியை கட்டமைத்து 2026 இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சியை கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அமைப்பார், அமைப்பார், அமைப்பார். நன்றி, வணக்கம்.